கொஞ்சம் என்ன என்கிட்ட ஒரு பொறுமதி வாய்ந்த ஒரு பொருள் ஒன்று இருக்கு, சரியா?
ம்
அது என்னண்டா, இப்போ போர் நடக்குதானே, ரெண்டு நாடு போர் நடக்குது, அது ஒரு நாட்டுல பெருமதி வாய்ந்த பொருள் என்ற கையில் இருக்கு.
ஓ
இன்னைக்கு அதை பத்தி தெளிவான விளக்கம் தேவை. கூகுளில் சர்ச் பண்ணா எடுக்கலும் அந்த தகவல் இல்லை. பட் இன்னைக்கு ஒரு ஆள் செல்ற மாதிரி எனக்கு செல்னா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி விளங்குது. அதான் யார்கிட்ட கேட்க வந்து யோசிச்சுக்கிட்டு
ம் ம் அந்த பெருமதிமிக்க பொருளை கொஞ்சம் காட்டுங்க. நான் யார் சரி தெரிஞ்சவங்க இருந்தா சொல்கிறேன், நான் அதை கேட்பேன்.
இதான் அந்த பொருள்.
ஆ, இது ஒரு காயின் உண்டு. ம் ஹீப்ருல எழுதிக்குது. சரி, நான் இதை செல்லவா?
ஆ, இது எந்த நாட்டு காசு என்ன உங்களுக்கு தெரியுமா?
இது என்ன நாட்டு காசுன்னு தெரியும். ஏன்னா முன்னுக்கே அடிச்சிக்குது மூணு லாங்குவேஜ்லேயும். அதாவது இதை இங்கிலீஷ்ல இருக்குது, இஸ்ரேல் என்று அரபில இருக்குது, அதே மாதிரி ஹீப்ரு மொழியிலையும் இருக்குது. உங்களுக்கு விளங்குதைக்கு முன்னுக்கு மூணு லைட் மாதிரி இருக்குது. அது மாதுளம் பழத்தை தான் இதில் குறிச்சிக்கிறாங்க, சரியா? அடுத்தது வந்து இன்னொரு சின்னம் ஒன்று இருக்குது, அது இஸ்ரேலிய சின்னம். அதை வந்து மெனோராண்டு சொல்லுவாங்க. யூதர்ஸ்களுடைய சின்னமாக தான் அது கருதப்படுது. நெக்ஸ்ட் சைடில் ஆ ஓகே, இங்கே வந்து எட்டு கோணங்களை கொண்ட நட்சத்திரங்கள் ரெண்டு காட்டப்படுது. அதில் ஒன்றா நம்பர் போட்டிக்குது. இப்போ நாங்கள் ஒரு ரூபாய் என்ற மாதிரி அவங்க ஒரு பவுண்டை வந்து ஒரு லிரோன்னு சொல்லுவாங்க. விளங்கிச்சா? ஒரு லிரோன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இதில் வந்து ஹீப்ரு மொழியில எழுதப்பட்டிருக்குது, அவங்களோட அத்தியாயம் ஒன்று எழுதப்பட்டிருக்குது. அதாவது தோரா ஓர் என்று எழுதப்பட்டிருக்குது.
ஆ,
அதாவது தௌராண்டக்குள்ள தெரியும், தௌரா தான் அவங்க மூசா நபிக்கு அருளப்பட்ட வேதத்தை தானே சொல்றாங்க. தோரா ஓர் என்று வந்து வெளிச்சம், தோரா வெளிச்சமானது என்று எழுதிக்கிறாங்க. மற்றபடி இதில் ஸ்பெஷாலிட்டி என்று ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் கால பகுதியிலேருந்து அறுபத்தி ஏழாம் கால பகுதியில் ஒரு காலத்துல தான் இது வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்குது.
இதுல இதுல இருக்குதானே இந்த இந்த சிலுவை மாதிரி மூணு சேம்பிள் ஒன் போட்டி தானே, என்ன என்ன சிலுவை மாதிரி தானே அதான் இது நாட்டு சின்னம்மா.
இந்த ஓ இல்லை இல்லை அது இல்லை சின்ன, அது மாதுளம் பழம் மூணு வச்சுக்கிறாங்க.
ஆ, மாத்தணும்.
அதுக்கு கீழே பாருங்க சின்னதா அந்த விளக்கு மாதிரி ஒன்றைக்கு தெரியுமா?
ஓ
அந்த ராமாயணத்துல எல்லாம் வரும் விளக்கு உண்டு, அந்த மாதிரி விளக்கு மாதிரி தான் மெனோராண்டு சொல்ற அவங்களோட சின்னம்.
ஓ ஆ
அந்த சின்னம் வந்து எப்படி என்றால் அலெக்சாண்ட்ரா யான்னி காலத்துல கூட அவங்களோட காயின்ஸ்ல இந்த சின்னம் காணப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. அப்ப யூதர்ஸ் என்றவங்க Israel உருவாக்கப்பட்டதோடு உருவாகினவங்க இல்லை.
ம்
யூதர்ஸ் என்றவங்க Israel என்ற நாடு அவங்க உருவாக்க முதல்ல இருந்தே அவங்க வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க, ஒரு தாய் நிலம் இல்லாம. அதுக்கு பிறகு தான் அவங்க அங்க காணியை வாங்கி பூமியை வாங்கி பலஸ்தீனால பகுதிகளை என்ன எடுத்தாங்கன்னு சொல்லல, அது வாங்கினாங்களா கொள்ளை அடிச்சாங்களான்னு எங்களுக்கு தெரியா. பட் அப்படிதான் அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அடுத்தது இந்த சல்லி வந்து கொப்பரால செய்யப்பட்ட சல்லி.
ம்.
கொப்பர் எழுபத்தஞ்சு வீதம் இருக்குது, நிக்கல் இருபத்தி அஞ்சு வீதம் மாதிரி இருக்குது.
இப்ப இந்த நாணயம் இப்ப புழக்கத்துல இருக்கியா?
இல்லை இல்லை, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அந்த மாதிரி கா- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மட்டும் தான் இஸ்ரேல் இந்த மாதிரி காயின்ஸ்கள் யூஸ் பண்ணப்பட்டிருக்குது.
ஆ.
இஸ்ரேல் நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தான் அவங்கள அங்கீகரிச்சு, இரண்டாம் உலக போர் நடந்ததுக்கு பிறகு தான் அவங்கள அங்கீகரிச்சு. ஐக்கு போகிறோம் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து காயின்ஸ் யூஸ் பண்ணினாங்க. பட் எண்பது கால பகுதியோட காயின்ஸ் புழக்கம் மிக குறைஞ்சிட்டு அவங்கள்ட்ட.
இப்ப இப்ப இந்த இந்த நாணயத்துக்கு பெறுமதி இல்ல அப்ப.
பெருமதி இல்லைன்னா இது பழமை வாய்ந்த பொருட்கள் என்ற ரீதியில இது பெருமதி மிக்கது. ஒரு லிரோக்கு விட இது பன்மடங்கு பொறுமதியானது.
ஆ.
ஏண்டா ஒரு ஒரு லிரோ இருந்தாலும் இந்த பழைய காசு கிடைக்காது. இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுல, இப்போதைக்கு சொல்ல போனோம்னா நாற்பது அறுபது அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முத இருந்த காயின் தான் இது.
ம்.
அந்த ரீதியில இது மிக்க பொறுமதியானது. நல்ல இதுதானே.
ம். பட் இந்த நான் இந்த நாணயம் எப்படி இந்த வீட்டுக்கு வந்தேன்னு தெரியுமா உங்களுக்கு?
இது எனக்கு தெரியும்,
ஆ.
நானே பாக்ஸ்லேருந்து எடுத்து வைக்கிறேன்.
ஆ.